இஸ்ரேல் ஹமாஸ் மோதல், குறிப்பாக காசா பகுதியில் நடந்த சமீபத்திய நிகழ்வுகள் சர்வதேச அரசியலையும் மனித உரிமை விவாதங்களையும் சிக்கலாக்கியுள்ளன. இஸ்ரேல் தனது பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் பொருட்டு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினை அடியோடு அழிக்க தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் காசா பகுதியில் நேரடி வருகை சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதலின் பின்னணி. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் இடையே நிலவும் பிரச்சினை 1948ஆம் ஆண்டில் இஸ்ரேல் நாடு உருவாக்கப்பட்டதிலிருந்தே தொடங்கியது. காசா பகுதி பலஸ்தீனர்களின் முக்கியமான நிலப்பகுதியாக இருப்பது மட்டுமின்றி ஹமாஸ் இயக்கத்தின் கட்டுப்பாட்டிலும் உள்ளது. 2007ஆம் ஆண்டு ஹமாஸ் இயக்கம் காசா பகுதியின் நிர்வாகத்தை பிடித்தபோது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நிகழும் மோதல்கள் தொடர்ந்து தீவிரமடைந்தன. காசா பகுதியில் நடப்பு நிகழ்வுகள். ஹமாஸ் இயக்கத்தின் தாக்குதல்கள். ஹமாஸ் இயக்கம் காசா பகுதியில் இருந்து அடிக்கடி ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டு இஸ்ரேல் மக்களின் பாதுகாப்பை சவாலுக்கு உள்ளாக்கி வருகிறது. இஸ்ரேலின் முக்கிய நகரங்களில் பயங்கரவாத செயல்பாடுகளை நடத்துவதன் மூலம் அவர்கள் ஒரு முழுமையான போராட்டத்தை முன்னெடுக்கின்றனர். இஸ்ரேலின் பதிலடி. இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை ஹமாஸ் அமைப்பின் ராக்கெட் உற்பத்தி நிலையங்கள், டனல்கள் மற்றும் தலைமை இடங்களை தாக்குவதன் மூலம் மேற்கொண்டு வருகிறது. சமீபத்திய தாக்குதல்களில் ஹமாஸ் முக்கிய தலைவர்கள் குறிவைக்கப்பட்டனர். நெதன்யாகுவின் வருகையின் முக்கியத்துவம். பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் தலைவராகவும் அவரது கடுமையான நடவடிக்கைகளுக்காகவும் அறியப்படுகிறார். காசா பகுதிக்கு நுழைவது அவரது ஆட்சி வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக கருதப்படுகிறது. இதன் மூலம் அவர் இரண்டு முக்கிய செய்திகளை உலகுக்கு தெரிவித்தார். இஸ்ரேல் தீவிரமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்கும் தயாராக உள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு குழப்பங்களை சுமூகமாக தீர்க்க வலியுறுத்துகிறது. மனிதகுல பாதிப்புகள். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்கள் ஹமாஸ் அமைப்பின் இயக்கத்தை குறைப்பதற்காக இருந்தாலும் காசா பகுதியின் பொதுமக்கள் இதனால் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். காசா பகுதி முழுவதும் சிதிலமடைந்தது. உணவு, மருத்துவம் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் அவதியுற்றனர். சர்வதேச சமுதாயத்தின் எதிர்வினை. ஐநா காசா பகுதியில் நடந்த தாக்குதல்களை மனித உரிமை மீறலாக கருதி கண்டனம். அமெரிக்கா இஸ்ரேலின் பாதுகாப்பை ஆதரிக்கும் நிலையில் ஆபத்துகளை சரிவர சமாளிக்க அறிவுறுத்தியது. அரபு நாடுகள் பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தன. பாதுகாப்பு சவால்கள் மற்றும் எதிர்காலம். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தொடர்ந்து வருவதால் நிலையான அமைதி ஏற்படுவது கடினமாக உள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஹமாஸ் மீதான தாக்குதல்களால் குறைக்கப்பட்ட அசம்பாவிதங்களை எதிர்கொள்ள இஸ்ரேல் தொடர்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இரு தரப்புகளும் சர்வதேச சமுதாயம் மூலம் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் காசா பகுதியின் நிலைமையை மேலும் கடுமையாக ஆக்கியுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு தேவைகள் மற்றும் பாலஸ்தீன மக்களின் உரிமைகள் ஆகியவற்றை சமநிலைப்படுத்தி சர்வதேச சமுதாயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் மட்டுமே பின்வரும் தலைமுறைகளுக்கு நிலையான அமைதி அளிக்க முடியும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.